சும்மா வீட்டில் உட்காருங்கடா, என்ன வேலண்டைன்ஸ் டே, காலேஜ்ல தான் இருக்கீங்கல்ல, ஜஸ்ட் ஸ்டடி. இந்த ஏஜ்லயே லவ் எல்லாம் கப்பல் போட்டோ எல்லாம் போட்டீங்கன்னா உங்க அம்மா ஸ்கிரீன்ஷாட் அமுக்குறேன். So just sit at home and study.
Welcome the Idhayam Murali, Mister Atharvaa அவர்கள் on the stage please.
எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் இந்த தருணத்தில் சந்திக்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷம். இது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு moment. But before we begin, let's address the elephant in the room. எல்லாருக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. உங்கள் எல்லார்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணுமா? கரெக்டாக பதில் சொல்லுவீங்களா? With the permission of the faculty, நீங்கள் எத்தனை பேர் லவ் பண்ணுறீங்க? சத்தம் கேட்கல.
கை தூக்க வேணாம், கை தூக்க வேணாம், காலை மட்டும் லைட்டாக தூக்குங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
எத்தனை பேர் லவ் பண்ணுறீங்க? கை தூக்குங்க. எத்தனை பேர் லவ் பண்ணுறீங்களோ கை தூக்குங்க. கம்மியாக இருக்கு.
அதை வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க. அதை அது ஒரு 2-3 பேர் இருக்காங்க பாருங்க. அப்படியே அவங்க டிபார்ட்மெண்ட் சாருக்கு அனுப்புங்க.
சரி, இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்குறேன். இங்கே எத்தனை பேர் ஒன் சைடு லவ் பண்ணுறீங்க? மெஜாரிட்டி அதுதான் அதிகமாக இருக்கு போல. பட் உண்மையிலேயே சொல்லணும்னா டபுள் சைடு லவ்வை விட ஒன் சைடு லவ்ல இருக்கிற அந்த சந்தோஷம் ஆகட்டும், துக்கம் ஆகட்டும், டிசப்பாயின்மெண்ட் ஆகட்டும், அதெல்லாம் லைஃப்பில் மறக்கவே முடியாது. அதெல்லாம் சேர்த்து ஒரு படம் வந்து டெடிகேட் பண்ணணும்னு நினச்சோம். இதே முரளிங்கிறது என்னோட அப்பாக்காக வந்து இந்த டைட்டில் வைக்கல. இந்த படத்தில் வந்து எனக்குள்ள ஒரு இதய முரளி இருக்கான், ஒரு ஒன் சைடு லவ் பண்ற ஒரு இதய முரளி இருக்கான். அதே மாதிரி உங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு இதய முரளி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். ஸோ இந்த படத்தை சொல்ற மாதிரி லைலா மஜ்னு, ரோமியோ ஜூலியட் அதெல்லாம் தாண்டி நம்ம ஊர் ஆச்சுன்னா நம்ம ஊர்ல வந்துட்டு ஒரு அங்கீகாரம் ஒன் சைட் லவ்க்குன்னா அது இதய முரளி தானே. ஸோ அந்த விதத்தில் இந்த படம் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And I dedicate this movie to all the one side lovers out here. இன்னைக்கு வந்துட்டு எங்கள் டீமோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் முக்கியமாக இன்னொரு விஷயம், உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. நானும் உங்கள் நேபர் தான், பக்கத்து காலேஜில் தான் படித்தேன், சத்யபாமா.
ஸோ உங்கள் ஃபீலிங்ஸும் உங்கள் எமோஷன்ஸ் எல்லாமே டப்புன்னு கேட்ச் பண்ணிட்டேன், don't worry.
Okay, இது வந்து உங்களுடைய பெண் ரசிகர்கள் கேட்க சொன்ன கேள்வி. இவ்வளோ நாளா எங்க போயிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ரொம்ப நாள் இங்கே தானே இருக்கேன், எங்கே போகிறேன்?
இங்கே தான் இருக்கீங்க, படம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா பார்த்து பார்த்து பண்றீங்கன்னு கேட்குறாங்க.
எங்கே என்ன பேக்கரியா டக்கு டக்குன்னு பண்ணுறதுக்கு? படம் தானே, பொறுமையாக பண்ணுவோமே அப்படின்னு.
படம் தான் நம்ம பொறுமையா பண்ணலாமா? இன்ஸ்டாகிராம்ல வந்து ஃபாலோ பண்ணுங்கம்மா, சும்மா நொய்யி நொய்யின்னு. Okay, that's a blessing. அது வந்து பார்த்தீங்கன்னா இது எத்தனை பேர் கிடைக்கும் தெரியாது. அப்பாவோடைய ஒரு ஐகானிக்கான ஒரு கேரக்டரில் அந்த டைட்டிலாக வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டு ரீக்ரியேட் that அப்படின்னும் போது how challenging it was.
It was very nice. ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படம் தானே இது. இன்னைக்கு வந்துட்டு ஒன் சைட் லவ்வோட மீனிங்கே வந்துட்டு மாறி இருக்கான்னு எனக்கு தெரியல. மாறி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, அது நான் நம்பல. So I still believe that அந்த இமோஷனுங்கிறது pretty much the same தான். இதயம் முரளி வந்துட்டு நான் ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதராக நான் சொல்ல மாட்டேன். Idhayam Murali is an emotion is what I believe in.
Okay, so Akash அவர்கள் இதோடைய ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் அண்ட் வேற சில ப்ராஜெக்ட்ஸும் வந்து பண்ணிட்டு இருக்காரு. எப்படி அவர் வந்து செட்டில் எப்படி இருப்பார்? இங்கே இப்போ ரொம்ப கம்மியாக பேசுறாரு, அங்கேயும் அப்படிதானா?
Akash is a dear friend. எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் ஆகாஷை. அண்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு எனக்கு ஆகாஷ் ஒரு டேரக்டராக தான் தெரியும். ஸோ I think 2017 16 அந்த டைமில் மீட் பண்ணோம். இதே ஸ்கிரிப்டுக்காக தான் மீட் பண்ணோம். பட் ஒரு சில காரணத்தால் அது வந்துட்டு டேக் ஆஃப் ஆகலை. பட் சைன் பண்ணியிருந்தோம், பட் டேக் ஆஃப் ஆகலை. அதுக்கப்புறம் ஆகாஷ்க்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, சடனாக பார்த்தா டக்கு டக்குன்னு 3 படம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. அப்புறம் நாலாவது தான் நம்ம இந்த படத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆகாஷ் இந்த படத்தை டைரக்டும் பண்ணுறாரு, ப்ரொடியூஸும் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எஸ்,
ஓகே, ரியல் லைஃப்ல இதயம் முரளியா வந்து பிஸியா இருந்த டைம் எப்போ? காலேஜா ஸ்கூல் டைமா? நீங்க
இதே முரளி ஃபீல் இப்போ வரும்போது கூட தான் இதே முரளி ஃபீலோட வந்தேன்.
வரும்போது கூட இருந்துச்சா?
அது என்ன காலேஜ் ஸ்கூல், அது என்னைக்குமே டெய்லி வர ஃபீல் தானே. அது
தினம் தினம். ஓ ஓகே
லவ்வுக்கு என்னங்க டைம் கேம் எல்லாம் அதான் வருங்க.
ஓகே. அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்து உங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தான் சொல்லிப்பேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி லவ் அண்ட் சப்போர்ட் கிடைக்கும் போது ஒரு நடிகருக்கு எப்பவுமே ஒரு சென்ஸ் ஆஃப் அப்ரிசியேஷன் தானே. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் I think it's gonna be a great great year. அதை தாண்டி நான் உங்கள் எல்லாருக்குமே ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் இருக்கிற தருணம் இருக்கு இல்லைங்களா, இப்போ நீங்கள் காலேஜில் படிச்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் இருக்கிற தருணம் வந்து this is the best time of your life. இன்னைக்கு உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்க உங்கள் ஃப்ரெண்டு தான் வாழ்நாள் பூரா உங்கள் ஃப்ரெண்டாக இருக்க போகிறாங்க.
இன்னைக்கு நீங்கள் லவ் பண்ணீங்கன்னா அது வந்துட்டு ஒன் சைட் லவ்வாக மாறலாம், இல்லை லவ்வாகவும் டபுள் சைட் லவ்வாகவும் மாறலாம், இல்லை மேரேஜாகவும் முடிக்கலாம். So what I'm trying to say, this is the best time of your life. விட்றாதீங்க, என்ஜாய் பண்ணுங்க, நிறைய நிறைய லவ் பண்ணுங்க. And I wish you guys a very very happy Valentine's Day. I love you all. Thank you. முக்கியமாக இந்த காலேஜோட சேர்மன் நம்ம பாபு மனோகர் சார் வந்துட்டு நான் வந்து thank பண்ணி ஆகணும். So thank you so much sir for having us here. And இங்கே எத்தனை பேர் தெரியும் தெரியாது, நம்ம சசி சார் வந்துட்டு என்னோட ஸ்கூல் கிளாஸ்மேட்டாக இருந்தவர். ஸோ அவருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். I'm very happy to be back here. பக்கத்து காலேஜ் வந்தாலும் என் காலேஜுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. You guys are warm and you guys amazing. Thank you. Mrs Jessie Priya அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much.
Okay, உங்களுடைய ஃபேன்ஸுக்கு இந்த படம் எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்கும்?
நான் பொதுவாக வந்துட்டு எங்கன்னா போகும்போது இல்லை எதனா மேடையில் ஏறும்போது ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி ஏன் லவ் படம் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னோட ஃபேன்ஸுக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ஒரு நல்ல லவ் படம் பண்ணுங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு இருந்தது. இது நான் எல்லாருக்காகவும் டெடிகேட் பண்ணுறேன். அண்ட் முக்கியமாக நமக்குள்ளே இருக்கிற இதயம் முரளி ஒன் சைட் லவர்ஸ்க்காக டெடிகேட் பண்ணுறேன் இந்த படத்தை.
So all the best, thank you and lots of love from your fans. And மீண்டும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
Thank you,
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஸோ மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் Atharvaa அவர்களுக்கு.
thank you, thank you.
அண்ட் திருப்ப அந்த டீசரை பார்க்க போறோம், பார்த்துடலாம். நிகாரிக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். அவங்களுடைய முதல் தமிழ் ப்ராஜெக்ட்.
வணக்கம் சென்னை. நானும் செயின்ட் ஜோசப்ஸ்ல தான் படித்தேன், ஆனால் பெங்களூர்ல நானும் இப்படி தான் கத்துனேன். So it's really nice to hear someone else scream and not me this time. Thank you. Oh, you're doing a great job, by the way.
Okay,
Not that you கேட்டாரு.
hello, நீ கேட்க மாட்டேங்கிறீங்க என்ன பேசுறீங்கன்ட்டு. ஓகே, நல்லா, ஓ நல்லா பண்றீங்கன்னு சொன்னீங்க.
நல்லா சொல்றேன்.
Okay, thank you. Okay, உங்களுடைய ஃபர்ஸ்ட் தமிழ் ப்ராஜெக்ட் இல்லையா அது? தமிழ் படம்.
ஆமா, yeah.
Okay, எப்படி இருந்தது அந்த experience?
I feel like you should ask Akash sir how his experience working with me was. How, sir, am I good? Good. Camera, yara, sir, record him.
என்னம்மா Director மிரட்டுறீங்க?
இல்ல மிரட்டல, I'm saying you should ask him how I did. எனக்கு experience நல்லா தான் இருக்கும்.
ஒரு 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 செகண்டுக்குமே உங்க மூஞ்சில நாலஞ்சு ரியாக்ஷன் வரும். அதுல எதை கட் பண்ணி அவர் போடுவாரு. சரி, ஓகே, வெரி நைஸ். தொடர்ந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பண்ணணும். What about the teaser, எப்படி இருக்கு?
E question நான் கேட்கணும். How is the teaser, guys? நல்லா இருந்துச்சா? சும்மா எல்லாத்துக்கும் ஓன்னு கத்தாதீங்க. என்ன பிடிச்சிருக்கு டீசர்ல?
அம்மா, the Tamil boys very soft heart, okay? If you threaten பண்ணீங்கன்னா பயந்துருவானுங்க பசங்க.
This wasn't threatening.
ஆமா ஆமா, ஆனா இது நம்ம பொண்ணுங்க, நம்ம Tamil பொண்ணுங்க இருக்குல்ல, எதுக்கும் பயப்படாதுங்க.
This is love language. நான் பிறந்தது சென்னை தான் சார். ஸோ எனக்கு தெரியும் தமிழ் பசங்க எப்படி இருப்பாங்கன்னு.
ஓகே, ஸோ உங்களை மேக்ஸிமம் உங்களோட இன்ஸ்டாகிராமில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கலாக நிறைய காமெடி தான் நீங்கள் பண்ணுவீங்க. இதில் உங்களோட ரோல் எப்படி, சீரியஸ் ரோலா காமெடி ரோலா?
This is a film about friendship.
Okay,
We explore love, friendship, heartbreaks, எல்லாத்துக்குமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். என்ன ரோல்னா நீங்க பார்த்து சொல்லுங்க.
நான் பார்த்துட்டு தான் கண்டிப்பாக உங்களை நான் ஃபாலோ பண்ணுறேன்.
நான் எல்லாம் இப்பவே சொல்லிட்டா என்ன?
நான் பார்த்துட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன்.
Thank you.
ஓகேவா?
Thank you.
சரி, உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதயம் முரளியாக இருந்திருக்கீங்களா? ஒன் சைடு லவ் பண்ணியிருக்கீங்களா?
I wish no side love in my life.
No,
No side. அந்த சைடும் இல்லை, இந்த சைடும் இல்லை.
you are not going to marry at all.
I want to. There's just nobody to marry yet.
Lot of vacancy area is here. Tamil boys, don't break their heart, okay?
Tamil boys.
சரி,
Okay.
நம்ம பசங்க பொண்ணுங்க நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Valentine's Day சும்மா வீட்ல உட்காருங்கடா. என்ன வேலண்டைன்ஸ் டே? காலேஜ்ல தான் இருக்கீங்கல்ல. Just study. இந்த ஏஜ்லயே லவ் எல்லாம் கப்பல் போட்டோ எல்லாம் போட்டீங்கன்னா உங்க அம்மாக்கு ஸ்கிரீன்ஷாட் அமுக்கிறேன். So just sit at home and study.
Just order one mutton பிரியாணியா, eat and sleep, அதானே? ஓகே, உங்களுடைய டீம் எப்படி, உங்களோட இதயம் முரளி டீம், அந்த டீமை பத்தி சொல்லுங்க.
I think they're extremely lovely to work with. I have so much fun working with them, be it Atharvaa, Thaman, Kayadu, Preeti. I really, really enjoy working with them. They're the sweetest, and Akash sir tolerates all of us, so it's really great. Our DOP Manoj Paramhamsa also is extremely, extremely talented.
Okay, about your pair mister Thaman car.
Huh?
Mister Thaman only is your pair இல்ல? அவர் தானே உங்க கூட, அவர் தானே உங்களுக்கு ஜோடி படத்துல?
நீங்க நாங்க பார்த்தது ஒரே டீசரா?
நான் பார்த்தேன், அது அவர் தான்.
பின்ன அதே கொஸ்டின் எதுக்கு கேக்குறீங்க?
அதை நான் கேட்கல, அவரு கூட நடிச்சிங்களே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி, அவரை பத்தி?
ஓ
ஏன்னா அவர் வந்து ஊட்டி ஊட்டி வளர்ப்பாரு, அதை கேட்கிறேன்.
ஓ, Thaman, Okay, Thaman garu చించేశారండి. Boys తర్వాత ఇంకా ఈ సినిమా కదా నెక్స్ట్. తెలుగులో சொல்கிறேன், எதுக்குன்னா எங்கள் தெலுங்கு மேஜர் ஃபாலோயிங் இருக்கு இல்லையா? Is lovely. நான் ரொம்ப when there is a scene where I'm crying and I just want to say நான் அழுந்துட்டே இருக்கேன், தமன் சார் சிரிச்சுட்டே இருக்காங்க. That you can't see because the close-up is on me. I'm crying and he's laughing. I just want to say that was peak acting.
Okay, தமனை பற்றி. ஓகே, ஏதாவது சாப்பிட கொடுத்தாரா அவரு? பன்னு பிஸ்கெட்டு நிறைய வச்சிருப்பாரு கேரவான்ல.
நான் என்ன நாயா சார்?
அவர் உங்களுக்கு கொடுத்தாரா? சாப்பிட கொடுத்தாரா?
அவர் எதுக்கு எனக்கு சாப்பாடு கொடுப்பாங்க?
ஐயோ, இந்த பொண்ணுகிட்ட பேசி நான் பைத்தியம் ஆயிட்டு போல இருக்குப்பா. அப்படி இல்லைங்க, அவர் நிறைய சாப்பிட்ற ஐட்டம் வச்சிருப்பாரு அவர் கூடவே, ஒரு பேக் ஃபுல்லா.
இது பாடி ஷேமிங்.
பாடி ஷேமிங்கா? ஏமா, நானும் அவரும் சூப்பர் சிங்கர்ல ஒர்க் பண்ணோமா, ஒரு கூடாரம் போட்டு அப்படியே நிறைய சாப்பிட்ற ஐட்டம் இருக்கும். அது மாதிரி நீங்க டென்ட் போடலையா? போட்டானா இவங்க பரல நினைக்கிறேன் டென்ட்டுக்கு. ஓஹோ, எல்லாம் சாப்பிட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்றீங்க.
அரே, what did I eat?
array, அது நாங்க எங்க ரெண்டு பேருக்குள்ள பேசிக்கோம். ஓகே, ரொம்ப நன்றி.
Thank you.
தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணுங்க.
Thank you very much.
Okay, நிஹாரிகாவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
Thank you.
Thank you.